ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட்டுக்கு பாகம் இரண்டு. ஸோ அவங்க அம்மாவும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூவில் அவங்க அம்மா அப்பா அர்ச்சனா மூன்று பேரும் சேர்ந்து வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் சில சுவாரஸ்யமான தகவல்கள் பிரதீப்பை பற்றி குறிப்பாக பேசும் பொழுது அரங்கமே வந்து அதிர்ந்துச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பேச போகிறோம். அடுத்து பிக்பாஸ் கொண்டாட்டம் தான் மேக்ஸிமம், அதை பற்றி தான் வந்து நியூஸ் இருக்குது. ஸோ ஒரு கண்டஸ்டன்ஸ் உள்ளே போயிட்டு வந்தார்ல, அவர்கிட்டயே நான் பேசினேன். அவர் சொன்ன விஷயங்கள், அவர் பேர் வேண்டாம், பட் அவர் ஷேர் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். சில மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வெளிவந்த உண்மைகள் அப்படின்னே சொல்லலாம். அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மணி மாயா அந்த கான்ட்ரவர்சி இருந்துச்சுல்ல, அதாவது மாயா வந்து உள்ளே இருக்கும்போது பயங்கரமாக வந்து பேசியிருந்தாங்க. வெளியே வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து மணிக்கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, அதாவது கேனா கூ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மணியும் ஓப்பனாக வந்து சில விஷயங்கள் சொல்லி மாட்டிட்டார்ல, அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு விமர்சனம் நம்ம வந்து பார்த்துருவோம். ஏன்னா அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சன் வேர்ல்டு டூர்லாம் வந்து போக போகிறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நீ சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, செம வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி நம்ம பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப், லைக் மறந்துடாதீங்க. ஸோ போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட். ஸோ பிஹைண்ட் வுட்ஸில் வந்து நடத்துனாங்க. இப்போ செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க அம்மா, என் பொண்ணு ரொம்ப போல்டான பொண்ணு, தைரியமான பொண்ணு, நான் பயந்துட்டு இருந்தேன், but twenty four bar seven பார்க்கும்பொழுது கொஞ்சம் தைரியம் இருந்தது, அவளை அப்பப்போ பார்த்துவேன், பட் தனியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பிரதீப்பை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது ஒரு ஸ்டாம்ப் பண்ணி ஒரு தவறான ஒருத்தனை வந்து அனுப்பிட்டாங்க, அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உண்மையான வின்னர் பிக் பாஸில் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த சவுண்டை பாருங்கள். கிட்டத்தட்ட அர்ச்சனா, அர்ச்சனாவுடைய அம்மா, அர்ச்சனாவுடைய அப்பா மூன்று பேரும் மைக்கை அப்படி வச்சுட்டு பான்னு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த பிரதீப் அப்படின்ற அந்த பேர் சொன்ன உடனே அந்த அரங்கம் கிட்டத்தட்ட ஒரு, நீங்கள் அந்த பிஹைண்ட் கட் பண்ணாமையே, இது வந்து எடிட்டட் தான், எடிட்டர்லேயே கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு செகண்டு அப்படியே ஃப்ரீஸு. அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ விசில் சத்தம், அவ்வளோ கத்து, அவ்வளோ கூக்குரல். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்று கத்துன்னு கத்திட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க அர்ச்சனாவுடைய அம்மா வந்து, ஆமாம் ஆமாங்க பிரதீப் வந்து நான் முதல்ல நினச்சோம், நான்லாம் அழுதுட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அர்ச்சனா வந்து நான் பேசிட்டேன், நான் வந்து யாரை மாதிரி விளம்பரப்படுத்த விரும்பலை, நான் வந்து பேசிட்டேன், நான் போய் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க பிரதீப்பை மீட் பண்ணவும் செஞ்சுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பிரதீப்பை பார்த்து பேசவும் செஞ்சுட்டாங்களாம். ப்ளஸ் அவங்க வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க, அவர் நல்லா பேசினார், அவருடைய ப்ராஜெக்ட் பற்றி பேசினார், ஸோ அவர்லாம் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா இன்னொரு வார்த்தை சொன்னாங்க.
அவருக்கு வந்து வெளியே போனால் லைஃப் காலின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, உள்ள லைஃப் காலி பண்ணிட்டோம் அப்படி இப்படின்ட்டு. பட் காலியானது அவர் லைஃப் இல்லை, அவர் ஹாப்பியாக தான் இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே சரியான அப்ளாஸ் திருப்பியும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாப்பியாக தான் இருக்கார், மிச்சவங்க தான் அந்த நிலைமை அப்படின்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே தெரியும் யார் மிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு தூக்க காரணமாக இருந்த அந்த ஒரு மூன்று கேவலமான ஈனப்பிறவிகள் தான். அது நம்ம பேரும் சொல்ல தேவையில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு கேவலம் அவங்க. என்ன சொல்கிறது, அவங்களை எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து இன்னமும் பத்து பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே கேடு கட்டத்தனமான ஒரு விளையாட்டில் ஆண்டது அவங்க தான். எப்படின்னா பீனிக்ஸு, அப்புறம் மேஜிக்கு, அப்புறம் கிங்டம், அப்புறம் அந்த மூன்று பேர் தான் மெயின். அப்புறம் பேரிக்கான்னு ஒன்று இருக்குது சுற்றிட்டு இருந்துச்சுல, அது ஒன்று. ஸோ இந்த மாதிரி இத்தனை பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்னமும் இதை ரொம்ப கேவலப்படுத்தி முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் உண்மையிலே நடந்தது என்ன, பிரதீப்புக்கு தான் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத போய் பாருங்கள், எங்கேயாலும் போய் பாருங்கள் எவ்வளோ சவுண்ட் வருதுன்ட்டு. இத்தனைக்கும் அந்த மனுஷன் முப்பது நாள் தான் உள்ள வீட்டுக்குள்ளே இருந்தார், முப்பது முப்பத்தஞ்சு நாள் உள்ள தான். ஸோ அர்ச்சனா வேறு லெவலுங்க. ஸோ நம்ம நினச்ச மாதிரியே பிரதீப்பை பார்த்து பேசியாச்சு. ஸோ குறுக்க வந்த கௌசிக் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லிட்டார் அப்படிங்கிறோட முடிஞ்சு போச்சு. அடுத்து பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மணி மாயா கண்ணனுக்கு வருவாங்க. இது வந்து ரொம்ப நாளாகவே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, மணி வந்து எவ்வளோ பெருந்தன்மையான ஆள்னு பாருங்க. நம்ம கேனக்கூன்னு ஒரு விஷயம் கேட்டாங்க, அதை நம்ம தெரியாதனமாக வேற சொல்லிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அந்த எடிட்டரை கூப்பிட்டு எடிட் பண்ண சொல்லி அந்த ஃபுட்டேஜை தூக்கிட்டோம். ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை தூக்கிட்டோம். இதுதான் மணியோடைய நல்ல மனசு. இதே இது மாயான ஒன்று இருந்துச்சுல, அது உள்ளே பேசின வார்த்தைகள், உள்ள கேவலமாக நடந்துக்கிட்ட சில விஷயங்கள், மா பூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அநியாயமாக பேசியிருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து இது வரைக்குமே நீங்கள் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் போய் எபிசோட் பார்த்தாலும் பார்க்கலாம். லைவ் வேணும் அப்படின்னா ஹாட் ஸ்டார் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வேணும்னா அதை வந்து இருக்குது. இது வரைக்கும் வெளியே வந்துட்டு நாங்கள் அந்த ஷோக்கு பண்ணதெல்லாம் வந்து ஒரு கேடு கட்டத்தனம் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ஒத்துக்கல. அப்போ மணி ஜென்டில்மேனா, இந்த பீனிக்ஸும் இந்த மேஜிக்கும் பெரிய ஜென்டில்மேனா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது தவிர நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மணிக்கு இருக்கிற அந்த ஒரு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் கூட இந்த மாதிரி கேம் சேஞ்சர், கேம் இது, கேமை நாங்கள் திருப்பி போட்டோம், கேமை நாங்கள் வந்து உடச்சி தள்ளிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய இவங்க டிஆர்பி கொடுத்தீங்க, நெகட்டிவ் டிஆர்பி, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஷோ எங்கேஜிங்காக கொண்டு போனீங்க நெகட்டிவிட்டியில், அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் அது ஒத்த பைசா பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சுல கடைசி. ம் அதானே பாயிண்ட்டு. வின் பண்ண முடியலையே உங்களால். இதே இது பேசிக்காக நீங்கள் விளையாண்டுருந்தீங்க, நல்லா விளையாண்டுருந்தீங்கன்னா வின் பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் வந்து பாயிண்ட்டு. ஸோ மணி இந்த விஷயத்தில் ஹட்ஸ் ஆஃப். ஏன்னா சொல்லி தூக்கிட்டாங்க. இவங்க இன்னும் வந்து அவங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்கு இது வரைக்குமே வெக்கமே இல்லாமல் அப்படியே போய் வெளியே மூஞ்ச காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு இது. ஸோ அதை கிளாரிட்டி கொடுத்தாச்சு. அடுத்து பிக் பாஸில் கொண்டாட்டத்தில் மாமி சி மாமி இல்லை மாயா அண்ட் பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பயங்கரம் அப்ளாஸ். நிக்சன் கத்துனாங்க, ஆச்சு ஊச்சுனாங்க. இல்லை நான் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டே பேசிட்டேன். நடந்தது கன்ஃபார்மாக அதுதான். அது ஏன் அப்படின்னா இந்த அருண் அரவிந்த் சொல்லி ரெட்ட ஒரு ரெண்டு பேர் இருப்பானுங்க. அவனுக்கு என்னென்னா அந்த பிக் பாஸ்க்கு ஆள் எடுத்துகிட்டு இந்த ஆடியன்ஸ்லாம் வந்து செட் பண்ணுறதுக்கு இருப்பானுங்க. பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி இருப்பானுங்க. ஸோ அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த மாயா வந்து கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லி பண்ணி கொஞ்சம் இருக்கிறனால கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதற்காக என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா மாயாவுடைய குரூப்பில் இருக்கவங்க எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்ருக்கானுங்க. ஏன்னா உள்ள ஆடியன்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ கூப்பிட்டு வச்சதுனால எல்லாத்துக்கும் இந்த நெகட்டிவிட்டி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை செட் பண்ணிவிட்டு பயங்கரமாக வந்து பில்டப் பண்ணி கொடுத்துருக்கானுங்க. அதனால தான் வெளியேருந்து வர்றப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாயா மேஜிக் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எல்லாம் கத்திருக்காங்க. சரியா? மற்றபடி அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸை வந்து அவனுங்க உள்ளேயே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. எப்படி நம்ம சீசனில் ஃபினாலே நம்ம வந்து பார்த்தோம் தெரியுமா? அந்த ஃபினாலேயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எக்ஸாக்டாக அதுதான் நடந்துச்சு. அர்ச்சனா வந்து கப் எடுக்கும்போது ஒரு சவுண்டு வந்து இருந்திருக்காது. ஏன்னா எல்லாமே விஜய் டிவி உள்ள ஆளுக்கு செட் பண்ணி எல்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தனால அதே ஃபார்மெட் தான் இதுலேயும் பண்ணியிருக்கானுங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. சரியா? அப்புறம் இந்த பூர்ணிமா இருக்காங்களா, நான் யார்கிட்டையும் சாரி கேட்கணும் ஆசைப்படலை, விரும்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட் காட்டியிருக்காங்க. அப்போ இவ்வளோ தூரம் அவங்க கூப்பிட்டு வந்து உனக்கு பாசிட்டிவிட்டி கொண்டு வரேன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கானுங்களே, அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், அங்கே போய் நீ உன் ஆட்டிடியூடை காட்டின அப்படின்னா இது டெலிகாஸ்ட் ஆகும்போது மக்கள் ஏற்கனவே காரி துப்பிட்டு இருக்கான். இன்னமும் நீ யாருக்கிட்டையும் நான் சாரி சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஆட்டிடியூட் காட்டின அப்படின்னா அப்போ மக்கள் வந்து காரி துப்ப தான் செய்வான். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க யாருமே நம்ம வந்து நெகட்டிவிட்டியிலேருந்து பாசிட்டிவ் மாறலான்னு சொல்கிறவங்க இந்த கூட்டு வராங்கல்ல, மக்கள்கிட்ட ஒரு சும்மா ஒரு மன்னிப்பு கேட்டுருமா அப்படின்னா முடிஞ்சு போயிருக்கும். அதை பண்ண மாட்றாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு திருப்பி நாங்கள் தான் பண்ணது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது செருப்படி தான் விழும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் எல்லாத்துக்கும் வந்து கொண்டாட்டத்தில் பயங்கரமாக வந்து சவுண்ட் வந்திருக்கு. அர்ச்சனாக்கும் இருந்திருக்கு. ஆனால் இவங்க அளவுக்கு இல்லை. இவங்களுக்கு தான் வந்து பேர் பிறப்பெல்லாம் கத்திருக்கானுங்க பே பே பேன்ட்டு. அதை உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இதுதான் நடந்துச்சு, இதுதான் பிரதர் ரூட்டு, இப்படி தான் வந்து வந்திருக்காங்க எல்லாம், நாங்களே ஷாக் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அப்புறம் விசித்ரா தினேஷ் மேட்ரையும் வந்து க்ளீனாக சொல்லிட்டார் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம். என்ன அப்படின்னா விசித்ரா தினேஷ் பொறுத்த வரைக்கும் விசித்ரா வந்து பொத்தாம் பொதுவாக தான் வந்து சாரி கேட்டிருக்காங்க. முழுசாக வந்து நான் ரக்ஷிதாவுக்கு ஒரு பர்சனல் லைஃப் தாக்கிட்டேன், அதனால் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லலை. எனக்கு உள்ளே ஒரு ஒருத்தன் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து தப்பாக இருந்தது, நான் கொஞ்சம் வேறு மாதிரி பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படி தான் கேட்டிருக்காங்க. உடனே தினேஷ் வந்து திருப்பி அவருடைய ஒரு போர்ஷன் வரும்ல, அப்போ என்ன பண்ணியிருக்காரு, மைக் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அந்த மாதிரி கேட்டாங்க. பட் என்ன கேட்டாங்க அப்படிங்கிறது தெரியல, எக்ஸாக்டாக எனக்கு என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு புரியவும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தோன்னா நான் அதை ரியாக்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் என் சாரிக்கு அப்படிங்கிறது ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக பேசிட்டு வேறு லெவலில் ஒரு மூக்கு உடைப்பு கொடுத்துட்டு விசித்ராக்கு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போயிருக்காப்புல. ஸோ இந்த பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் ஹைலைட்டான ஒரு நிகழ்ச்சியே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. விசித்ராக்கும் தினேஷுக்கும் நடந்த ஒரு விஷயம் தான். அடுத்து வழக்கம் போல் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலைகள், மரியாதைகள் இதெல்லாம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஏன்னா வின்னர் அப்படின்றதெல்லாம் நடந்திருக்கு. சீசன் மிச்சம் எல்லா கொண்டாட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. பட் இந்த வட்டம் வந்து வின்னருக்கு மட்டும்தான் அது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றம் தான். பட் it's okay, ஏன்னா அதுதான் வந்து இப்போ ஜெனரலில் இப்போ புதுசாக வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அர்ச்சனாக்கு அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் மதுரை முத்து, ராமர் இவங்களாம் வந்து வந்திருக்காங்க. பலவிதமான டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு, பலவிதமான விருதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பிக் பாஸ் டைட்டில் வின்னர் இவன் அப்படின்ற மாதிரி, ப்ரெஷர் குக்கர்னு சொல்லிட்டு விஷ்ணுவுக்கு, அந்த மாதிரி தினேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எரிமலை எப்படி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து சின்ன சின்ன டைட்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து வேறு லெவலில் இதுதான் வந்து நடந்தது. ஸோ ஆக்சுவலாக அப்போ பிக்பாஸ் ஃபினாலே மாதிரி தான் பிக்பாஸ் கொண்டாட்டமும் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனா ஃபேன்ஸுக்கு அந்த அளவுக்கு வந்து உள்ள, ஏன்னா அவங்க பாசிட்டிவ் இருக்கனால அந்த அளவுக்கு வந்து கூப்பிட்டு வரல அப்படிங்கிறதுனால தான் அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டுங்க. சரி, அடுத்து நிக்சன். ஸோ நிக்சன் பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் வேர்ல்டு டூர் போகிறாரு. ஏடிகே கூட ஜாயின் பண்ணி ஏடிகேவும் சைன் பண்ணியிருக்காராம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனும் சைன் பண்ணியிருக்காராம். ஏடிகே தெரியுங்களா உங்களுக்கு, சீசன் சிக்ஸில் வந்தார்ல அவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் வேர்ல்டு டூராக போய் கலக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் நிக்சனுடைய அந்த ரிலீக்ஸ் இருக்குல்ல ஒரு பாட்டு, அதை தமிழில் இருக்கிறது இங்கிலீஷில் ஒருத்தவங்க வந்து பாடி போட்டிருக்காங்க. அதுவும் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு, செமையாக இருந்தது. டேலண்ட்லாம் அந்த பயல்கிட்ட இருக்க தான் செய்யுது, மற்றபடி கொஞ்சம் சொல் பேச கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து யார் யாரெல்லாம் உள்ளே வரல பிக்பாஸ் கொண்டாட்டத்தில், பவா செல்லதுரை, பிரதீப், அது ஆப்வியஸ்லி யுகேந்திரன், ஐஷு, நாலு பேர் மட்டும் வரல. அதே மாதிரி மணிச்சந்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு கே ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் செலிப்ரேஷனாக வந்து போட்டிருந்தாரு. ஸோ இவ்வளோ தான் கைஸ். வேறு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.